பேர், உருவம் இல்லாதவன் அப்படின்னு பேர். அனங்கனை, அயனை, அனங்கனை, அந்தகன். அந்தகன் யாரு? யமன். அந்தகனை, சந்திரனை, இவங்களை எல்லாம் சிவபெருமான் என்ன பண்ணார் உங்களுக்கு? என்ன என்ன செய்தார்? தண்டித்தார். அதன் காரணமாக என்ன ஆயிற்று உங்களுக்கு? மாயா வடு செய்தான். அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை சிவபெருமான் கொடுத்தார். ஆனா ஒரு விஷயம், நயனங்கள் மூன்றுடைய, இப்படிலாம் இவ்வளவு எல்லாரும் இப்படி தண்டிக்கிறாரு இவங்க சிவபெருமான். தண்டிச்சு வேற அந்த முத்திரை வேற நல்லா பதிச்சுறார். தண்டனை, தண்டனைக்கான முத்திரை நல்லா கொடுத்துறாரு. என்ன பண்ணாரு? அயனுக்கு ஒரு தலையை கிள்ளிவிட்டார். அஞ்சு தலையோட இருந்தான் அவன். என்னைக்கு நாலு தலையோடையே அவன் பேர் இன்னைக்கு நான்முகன்னு ஆகி போச்சு. அது மாதிரி என்ன வச்சு இந்த மன்மதன் எரிச்சார். எரிச்சதோடு இல்லாம மறுபடியும் அவனுக்கு உருவமே கொடுக்கல. இப்ப என்ன ஆயிடுச்சு அவனுக்கு? அனங்கன் ஆகி போச்சு. மன்மதன் எப்படியோ நிறைய பெயர்கள்லாம் அவனுக்கு இருந்தது. எல்லாம் என்ன என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு இன்னைக்கு? அனங்கன், உருவம் இல்லாதவன்னு பேர் வந்துருச்சு. இந்த சிவபெருமான் ஒரு தண்டனை கொடுத்தாருன்னா அதுக்கப்புறம் அவன் வாழ்நாள் அந்த தண்டனையை அவன் மறக்க முடியாத அளவுக்கு இப்ப கொடுத்துறாரு உங்களுக்கு. அப்படி அயனை, அனங்கனை, அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு உங்களுக்கு? யமன் அப்படித்தான் உதைச்சார். அப்ப அந்த மாதிரி யமன் என்ன பண்றான்? அடியார்கள் ஒரு தெருவுக்கு யமனுடைய தூதரெல்லாம் போனாங்களாம். அங்க பார்த்தா ஒரு ஒரு அடியார் திருநீர் பூசிட்டு வர்றார். அதை பார்த்தோன்னே யமன் என்ன பண்றான்? பயந்துட்டான். பயந்துட்டு, எப்பா எனக்கு இன்னும் அந்த வழி இருக்கு, திருக்கடவூர்ல உதைச்சது பாருங்க, இன்னும் அப்படியே நெஞ்சில பாருங்க ஒரு குடி இருக்கு பாத்தியா, ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ள குள்ள குடி இருக்கு பாத்தியா, இது வந்து உங்களுக்கு வந்துடக்கூடாது, எல்லாம் ஓடியே போயிருங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணான் உங்களுக்கு? வணங்கிட்டு ஓடியே போயிரு அப்படின்னு தன்னுடைய தூதுவருக்கு சொன்னான் அப்படின்னு சொல்லி அப்பர் சுவாமிகளே சொல்றார். காலபாச குறுந்தொகையில சொல்லுவார் உங்களுக்கு. அப்படி அது மாதிரி வந்து உங்களுக்கு அவனுக்கும் ஒரு வடு கொடுத்துட்டார். யாருக்கு? யமனுக்கு கொடுத்துட்டார். அப்புறம் சந்திரனுக்கும் பாத்தீங்கன்னா என்னாச்சு உங்களுக்குங்க? கடைசி வரைக்கும் அவன் அவன் பிறை வடிவமாவே இருக்கிற மாதிரி தூக்கி தலையில வச்சுட்டார் உங்களுக்கு. அப்ப இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சுவாமி என்ன பண்றார்? ஒரு அடையாளத்தை கொடுத்து தண்டிச்சிட்டார். ஆனா அந்த சந்திரனுக்கு ஏன் தண்டனை கொடுத்தார் அப்படின்னா, அவனு என்ன பண்ணா, எச்சன் தக்கன் செய்த வேள்விக்கு போய் கலந்துக்கிட்டான், சாப்பிட போனான். அதுக்கு விளைவு தான் என்ன ஆச்சு உங்களுக்கு? அவனுக்கு ஒரு அப்படி ஒரு தண்டனை கொடுத்தார் சிவபெருமான். அப்ப இப்படி எல்லாருக்குமே தண்டனை கொடுத்தாரே, தேவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கிறார், அதுதான் உங்களுடைய தலைவருக்கான சிறப்பா. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகணும் இல்லைங்க. எப்பேர் அவங்களாம் எப்பேற்பட்டவங்க, திருமால் எப்பேற்பட்டவர்.